பொதுவாகவே சின்ன குழந்தைங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், பாம்பை வச்சு ஸ்கிப்பிங் விளையாடி இருக்கிறாங்க இந்த குழந்தைங்க. பாம்பை கண்டால் படையும் நடுங்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாருங்க, பயங்கரமான பாம்பை ஒன்று எடுத்து கயிறு போல வச்சுக்கிட்டு குழந்தைகள் ஸ்கிப்பிங் விளையாடிய வீடியோ Social Media வில் பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 5 குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்க கையில் கயிறை வைத்து கொண்டு கயிறை தாண்டுவது, ஸ்கிப்பிங் விளையாடுவது போன்ற காட்சி இருக்குது. பார்க்கறதுக்கு சின்ன பசங்க ஏதோ கயிறை பிடிச்சிட்டு ஸ்கிப்பிங் விளையாடுறாங்க அப்படின்னு தான் நினைக்க தோணுது. ஆனால் கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரியுது அது கயிறு இல்லைங்க, பாம்புன்ட்டு. பாம்பை வச்சுக்கிட்டு ஸ்கிப்பிங் விளையாடுறது அப்புறம் தான் நமக்கு தெரிய வருது. அந்த குழந்தைகள் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் சிரித்து பேசிக்கிட்டே பாம்பை வச்சுட்டு ஸ்கிப்பிங் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எடுத்தவங்க அவங்க கையில் என்ன இருக்குதுன்ட்டு காட்டுமாறு சிரிச்சுக்கிட்டே கேட்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க எங்கள் கையில் இருக்கிறது மலைப்பாம்பு அப்படின்ட்டு காட்டியிருக்காங்க. வைரலான இந்த வீடியோவை பார்த்த பலரும் சரியான விமர்சனங்களை பதிவிட்டுட்டு வராங்க. அந்த வீடியோ ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய குயின்ஸ்லாண்டில் எடுக்கப்பட்டதாகவும் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின குழந்தைகள் தான் இந்த இறந்த மலைப்பாம்பை வச்சு விளையாடியதாகவும் சொல்லப்படுது. ஆனால் இறந்த பாம்புக்கு மரியாதை தராமல் அதை வச்சு விளையாடுறது சங்கடமாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு சிலர் அவங்களுடைய பதிவுகளை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஆனால் பாருங்க, இந்த குழந்தைங்க எதுவுமே கண்டுக்காம சிரித்து விளையாடிக்கிட்டே பாம்பை பிடிச்சிக்கிட்டு இது மலைப்பாம்பு, இதில் நாங்கள் ஸ்கிப்பிங் விளையாடுறோம்னு சொல்லியிருக்காங்க. கேட்குறதுக்கே நமக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த வீடியோ தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.
Show me now, show me what it is.
It's a black and a python. It's a black python. Put it down. Black python. Black python. No, back down.